இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
இன்னைக்கு உலகம் முழுவதுமே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான மக்கள் போராட்டம் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நெருக்கடியை எப்படியாவது திசை திருப்பணும் அப்படின்ற அடிப்படையில் இஸ்ரேலும் சரி அமெரிக்காவும் சரி உலக மக்கள் மத்தியில் ஒரு விஷத்தை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, பாலஸ்தீனத்தை ஆதரிப்பதற்கான ஒரே காரணம் மதம் தான். அதனால தான் உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த போராட்டங்கள் பெருமளவு இஸ்லாமியர்கள் தான் கலந்து கொள்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம சமீபத்தில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடந்த அந்த பன்னிரண்டு நாள் யுத்தம், அதிலையுமே உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமியர்களும் ஈரானின் பக்கம்தான் நின்னாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஈரானை ஆதரிப்பதோ அல்லது பாலஸ்தீனத்தை ஆதரிப்பதோ வெறும் மதத்தின் அடிப்படையில் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாருமே ஆதரிக்கிறாங்களா? அதற்கான பின்னணி என்ன? இந்த காணொலியில தெளிவாக பார்க்கலாம்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்கு தூண் மதுரை ஒன்று.
முதல்ல பாலஸ்தீனத்தை ஆதரிப்பதற்கு வெறும் மதம் மட்டும்தான் ஒரு காரணமாக அமையுதா? அது பாலஸ்தீனமாக இருந்தாலும் சரி அல்லது ஈரானாக இருந்தாலும் சரி. அப்படி ஒருவேளை மதத்தின் அடிப்படையில் தான் ஆதரிக்கணும் அப்படின்னா அவங்க சவுதி அரேபியாவையும் துருக்கியையும் அவங்க ஆதரிச்சிருக்கணும். குறிப்பாக ஏன் இந்த ரெண்டு நாடுகளை சொல்கிறேன் அப்படின்னா, துருக்கியை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஒரு இஸ்லாமிய நாடு தான். மீண்டும் நான் ஒட்டோமன் பேரரசை நிறுவியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எரடோகன் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இஸ்லாமியர்களுக்கெல்லாம் பெரிய அண்ணன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு துருக்கி ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் துருக்கியை உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை இஸ்லாமியர்கள் ஆதரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப குறைவு தான். இன்னும் சொல்ல போனோம்னா துருக்கி நாட்டினுடைய அரசாங்கமும் சரி அந்த நாட்டினுடைய கொள்கைகளை அந்த நாட்டு மக்களே முதல்ல ஆதரிக்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. ஏன் வந்து துருக்கியை இஸ்லாமியர்கள் ஆதரிக்கலை இஸ்லாமிய நாடு அப்படின்ற அடிப்படையில்? ஏன்னா அவர்கள் அமெரிக்காவுக்கு சார்பான ஒரு நாடாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேட்டோ அமைப்பில் துருக்கி ஒரு முக்கியமான ஒரு உறுப்பினராகவும் இருக்காங்க. சரி, ரெண்டாவது சவுதி அரேபியாவை எடுத்துப்போம். சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் அங்கே மக்கா மதீனா இந்த இரண்டு புனிதமான நகரங்கள் இஸ்லாமியர்களுடையது. அப்போ ரெண்டு புனிதமான நகரங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடான சவுதி அரேபியாவை எத்தனை இஸ்லாமியர்கள் ஆதரிச்சாங்க?
இன்னும் சொல்ல போனோம்னா இந்த பாலஸ்தீன போர்லேயே சவுதி அரேபியா எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்றது தான் இஸ்லாமியர்களினுடைய ஒரு குரலாகவும் இருக்கு. அப்போ சவுதி அரேபியாவும் சரி அல்லது துருக்கியும் சரி, இந்த ரெண்டு நாடுகளையுமே இஸ்லாமியர்கள் என்ற அடிப்படையில் ஆதரிக்கணும்னா இன்னைக்கு இஸ்லாமியர்கள் ஆதரிச்சிருக்கணுமே, ஆனால் அவர்கள் ஆதரிக்கலை. சரி, எதுக்காக பாலஸ்தீனத்தையும் ஈரானையும் ஆதரிக்கிறாங்க? இஸ்லாம் மதத்திலேயே சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், குறிப்பாக குரான்லேயே சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், ஒற்றுமையா இருக்கட்டும் அல்லது அடக்குமுறைக்கு எதிராக நிற்கிறதா இருக்கட்டும், அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் அவர்களுடைய மதத்திலேயே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஒருவேளை மதத்தின் அடிப்படையில அவங்க ஆதரிக்கணும் அப்படின்னா அதற்கு இரண்டு விதமான காரணங்கள் இருக்கலாம். என்னன்னா, இஸ்லாமியர்களினுடைய புனித நகரமான, அதாவது மூன்றாவது புனித நகரமான அந்த ஜெருசலேம், குறிப்பாக அதில் இருக்கக்கூடிய அல் அக்ஸா மசூதி, இந்த மசூதியை காக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமியர்களுக்குமே இருக்கு. அது எப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு எல்லா புனித தலமும் பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குமோ, எப்படி கிறிஸ்தவர்களுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த தேவாலயங்கள் எல்லாம் காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு பொது நோக்கம் இருக்குமோ, அதே மாதிரியான ஒரு நோக்கம் எல்லா இஸ்லாமியர்களுக்குமே இருக்கும். இதை தாண்டி இஸ்ரேல் கடந்த ரெண்டரை ஆண்டுகளாக பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்டிடங்களையுமே கிட்டத்தட்ட அழிச்சிட்டாங்க. அதுல பெரும்பாலும் மசூதிகளை குறி வச்சே நிறைய தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதற்கான காணொளிகள் நிறையவே சமூக வலைத்தளங்களில் போய்கிட்டே இருக்கு. அப்போ மதத்தின் அடிப்படையில அவர்கள் ஆதரித்தாலும் அது இந்த அடிப்படையில தானே தவிர பொத்தாம் பொதுவாகவே இஸ்லாம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவங்க ஆதரிக்கிறது கிடையாது. சரி, வெறும் இஸ்லாமியர்கள் தான் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறாங்களா, அதாவது குறிப்பா இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த தாக்குதல் அப்படின்னா அதுதான் இல்லை. ஏன்னா இன்றைக்கு உலகம் முழுவதுமே நடக்கக்கூடிய போராட்டங்கள், குறிப்பா கடந்த வாரம் ஆஸ்திரேலியாவில் நடந்த மிகப்பெரிய ஒரு போராட்டம், அது குறித்து நம்மளுடைய மின்னம்பலத்திலே நம்ம பேசியிருப்போம். அதுல நிறைய ஆஸ்திரேலிய வெள்ளை இன மக்களாக இருக்கட்டும், அல்லது ஆசிரியர்களாக இருக்கட்டும், அல்லது ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், நிறைய பேர் அதுல கலந்திருக்காங்க. அவர்களில் பெரும்பாலும் யாரும் இஸ்லாமியர்கள் கிடையாது. குறிப்பா ஆசியாவிலையா இருக்கட்டும் அல்லது மத்திய கிழக்குல நடக்கக்கூடிய போராட்டங்கள்ல வேணும்னா பெரும்பாலான இஸ்லாமியர்கள் கலந்திருக்கலாம். ஏன்னா இந்த இடத்துலலாம் இஸ்லாமியர்களுடைய மக்கள் தொகை அதிக அளவுக்கு இருக்கு. ஆனால் ஐரோப்பாவில் நடக்கக்கூடிய போராட்டங்களா இருக்கட்டும், இல்லை இன்னைக்கு அமெரிக்காவில் நடக்கக்கூடிய தொடர்ச்சியான போராட்டங்களா இருக்கட்டும், அல்லது பிரேசில், லத்தீன் அமெரிக்கா போன்ற பகுதிகளில் நடக்கிறதா இருக்கட்டும், இந்த பகுதிகளில் இஸ்லாமியர்களை தாண்டி இஸ்லாமிய அல்லாத மக்கள் தான் இன்னைக்கு மனிதாபிமான அடிப்படையில் இன்றைக்கு இந்த போராட்டத்தை முன்னெடுத்துட்டு செல்றாங்க. அப்போ உலகம் முழுவதுமே எல்லா மக்களுமே இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேல் எப்படியாச்சும் இஸ்லாமிய வெறுப்பை பரப்பணும் அப்படின்ற அடிப்படையில இப்படி ஒரு விஷயத்தை முன்னெடுத்துட்டு போறாங்க. அதற்கு அவங்க இஸ்லாமோபோபியா அப்படின்ற திட்டத்தின் அடிப்படையில தான் இந்த விஷயங்களை அவங்க கொண்டுட்டே போயிட்டு இருக்காங்க.
குறிப்பாக நம்ம நாடுகள்லேயே வந்து பல்வேறு விதமான திரைப்படங்களில் இஸ்லாமியர்களை ஒரு தீய நபராக காட்டக்கூடிய காட்சிகளை நம்ம நிறைய பார்த்துருப்போம். அது நம்ம ஊர் சினிமாக்கள் அப்படின்றத தாண்டி உலகத்தில் இருக்கக்கூடிய ஹாலிவுட் சினிமாக்களாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே ஒரு நாட்டையும் சரி அல்லது ஒரு மதத்தை சேர்ந்த மக்களும் சரி அல்லது ஒரு மொழி பேசக்கூடிய மக்களும் சரி அவர்களை எதிரியாக சித்தரிக்கக்கூடிய பல்வேறு விதமான காட்சிகளை வச்சிருப்பாங்க. அதனினுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் பாலஸ்தீனம் அப்படின்னு அந்த மக்களினுடைய குரலுக்காகவும் அந்த மக்களுக்காக போராடுற மக்களை பற்றியும் மதத்தின் அடிப்படையில் தான் இவங்க போராடுறாங்க அப்படின்ற ஒரு சித்தரிப்பை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட ஒரு காணொளி வெளியாக இருந்தது அமெரிக்காவில். அதில் ஒரு கருப்பினத்தை சேர்ந்த ஒருவர், அவர்கிட்ட ஒரு பாலஸ்தீனியர் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாரு. நீங்கள் பாலஸ்தீனியரா அப்படின்ற ஒரு கேள்வியை அவர்கிட்ட கேட்குறாரு. அப்போது அவர் சொல்கிறாரு, இல்லை நான் கிடையாது அப்படின்னு. நீங்கள் இஸ்லாமியரா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து அந்த நபரை நோக்கி கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஏன் போராடுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் ஒரு மனிதன், ஸோ மனிதாபிமான அடிப்படையில் தான் இந்த ஒரு போராட்டத்தை நான் முன்னெடுக்கிறேன் அப்படின்ற விஷயத்த அவர் பகிர்ந்திருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ஐரோப்பாவில் பல்வேறு விதமான போராட்டங்களில் பாலஸ்தீனத்தில் இறந்து போன குழந்தைகளினுடைய அந்த புகைப்படங்களை வச்சு மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் அழுதுகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் கையில் வெறும் தட்டும் கையுமா வச்சு தட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த சத்தம் அப்படின்றது பாலஸ்தீன மக்கள் வரைக்கும் கேட்கணும். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு பட்டினியால் இருக்காங்க. அவர்களுக்கு மன்னிப்பு கேட்கும் விதமாக நாங்கள் இங்கே போராடிக்கிட்டு இருக்கோம், இந்த விஷயத்தை எங்களால் தடுக்க முடியல அப்படின்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு உலகம் முழுவதுமே மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்போது உலகம் முழுவதுமே இன்னைக்கு மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஒன்றிணையும் பொழுது மீண்டும் ஒரு பிளவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியில தான் அமெரிக்க அரசாங்கமும் சரி இஸ்ரேல் அரசாங்கமும் சரி செயல்பட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட ஒரு பிளாகர், உலகம் முழுவதுமே டிராவல் பண்ணக்கூடியவர், உலகத்துல அதிபயங்கரவாத நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாட்டில் எல்லாத்துலேயுமே அவர் பயணிச்சிருக்காரு. குறிப்பாக ஆப்கானிஸ்தான், சிரியா, ஏமன் இந்த மாதிரியான பகுதிகளில். ஆனால் அங்கே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே நல்லா தான் எங்ககிட்ட வந்து பழகியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. இத்தனைக்கும் அவர் ஒரு வெள்ளை இனத்தை சேர்ந்த ஒரு நபர். அது மட்டும் இல்லாமல் வெஸ்ட் பேங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய பாலஸ்தீன பகுதியில் ஒரு யூதர் வந்து நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ ஒரு பாலஸ்தீனியரை நோக்கி ஒரு விஷயத்த சொல்றாரு. நான் வந்து ஒரு இஸ்ரேலி, நான் வந்து இஸ்ரேலிருந்து வரேன், இந்த நகரத்திலேருந்து வரேன்னு சொல்லும்போது welcome அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அப்போ கீழே நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லி இருக்கக்கூடிய விஷயம், இந்த welcome அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாரையும் வரவேற்றதுனால தான் இன்னைக்கு பாலஸ்தீனியர்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. இதை தாண்டி இன்றைக்கு இந்த அளவுக்கு பாலஸ்தீனியர்கள் இவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டாலுமே கூட உலகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் சரி அல்லது நிறைய மனிதாபிமானிகளும் சரி நாங்கள் இஸ்ரேலினுடைய அந்த ஜியோனிச கொள்கையை மட்டும்தான் நாங்கள் எதிர்க்கிறோம், அதாவது இஸ்ரேலினுடைய அந்த மதவாத கொள்கையை தான் நாங்கள் எதிர்க்கிறோமே தவிர நாங்கள் எந்த விதமான யூத மக்கள், சாமானிய யூத மக்களை நாங்கள் எதிர்க்கலை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஏன்னா ஜூயிஷ் வாய்ஸ் ஃபார் பீஸ் அப்படின்ற அமைப்பு இஸ்ரேலினுடைய இந்த இனப்படுகொலைக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு ஆதரவாகவும் எத்தனையோ இஸ்லாமியர்கள், எத்தனையோ பாலஸ்தீனியர்கள் வந்து ஆதரவு அந்த அமைப்புக்கு தெரிவிச்சிட்டு வராங்க. அப்போது ஒரு பக்கம் இஸ்லாமிய வெறுப்பு அல்லது மனித வெறுப்பு இஸ்ரேலால் பரப்பப்பட்டு வருது, இன்னொரு பக்கம் அனைவரையுமே சமமாக பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அனைவரும் சேர்ந்து இந்த போரை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு குரல் வந்துகிட்டு இருக்கு. இதற்கு மத்தியில தான் பாலஸ்தீன போர் எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்றது உலக மக்களினுடைய ஒரு குரலா இருக்கு. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவினுடைய இந்த ஒரு பரப்புரை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள் சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers. பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.